பேர் உஷா, நான் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன். இந்த கடையோட யூடியூப் பார்த்துட்டு அவர் ரொம்ப எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்லாம் பண்ணார், எது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு. ஸோ அதுக்காக இந்த கடை தேடி வந்தேன். இங்கே வந்து இந்த டிஃப்யூசர் வாங்கியிருக்கேன். அப்புறம் காமாட்சி விளக்கு வைக்கிற அந்த பேஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் அந்த செவன் சக்ராஸ் ப்ரேஸ்லெட் வாங்கியிருக்கேன். கஸ் ஹேண்டில் is நல்லா பண்ணா. ஏன்னா அவங்களும் அதே மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு divine shop, definitely I have that feelings, divine shop feelings.
ஆன்மீக ரீதியான அனைத்து தகவல்களும் ஆன்மீக ரீதியான அனைத்து விதமான தரமான பொருட்களையும் தொடர்ந்து உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கக்கூடியது தான் நம்மளுடைய சிருஷ்டி ஒளி. ஸோ நம்மளுடைய சிருஷ்டி ஒளியினுடைய இந்த சேனலை எல்லோருமே லைக் பண்ணுங்கள். தெரிந்தவர்கள், உறவுகள், தேவைப்படுபவர்கள் அனைவருக்குமே இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சிருஷ்டி ஒளியில் வரக்கூடிய புதிய தகவல்களாக இருக்கட்டும், புதிய ஆன்மீக ரீதியான பொருட்களாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையை வளம் பெற செய்யக்கூடிய தகவல்களாக இருக்கட்டும், உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பிற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.